நம்மளோட சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு துவரங்குறிச்சி போகிற வழியில் தாங்க இருக்குது. இது ஒரு மாந்தோப்பாக தான் இருக்குது. ஊருக்கு நடுவுலையே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம். நல்ல ஒரு செம்மண் பூமியாக தாங்க இருக்குது. மாந்தோப்பாக தான் இருக்குது. அருமையான நிலம், வருமானம் தரக்கூடிய வகையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட்டில் லேண்ட் வாங்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.